மிகுந்த எழுச்சியோடு திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் பெரியார் திடலிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு கருத்தரங்கத்திற்கு நமக்கெல்லாம் சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர், தகைசால் தமிழர் மாணமிகு ஆசிரியர் ஐயா உள்ளிட்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இங்கு திரண்டிருக்கக்கூடிய திராவிட மாணவர் கழகத்தினுடைய அனைத்து தோழர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தோழர்களே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்பது பண்பாட்டு தளத்திலே மாணவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய கடமையும் உரிமையும் என்ன என்பதனை பற்றித்தான் நான் பேச வந்துள்ளேன். தோழர்களே, பண்பாட்டு தளம் என்று வருகின்ற பொழுது, பண்பாடு என்று வருகின்ற பொழுது நம்முடைய பண்பாடு எது, நமக்கு எதிரான பண்பாடு எது, நம்முடைய பண்பாட்டினை சிதைக்கக்கூடிய அந்த பண்பாடு எது என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார்கள், ஆரியர்களால் பார்ப்பனர்களால் இங்கு நிகழ்த்தப்பட்ட படையெடுப்பு என்பது ஒரு பண்பாட்டு படையெடுப்பு என்று குறிப்பிடுவார்கள். ஆம் தோழர்களே, அந்த ஆரிய பார்ப்பனிய பண்பாட்டு படையெடுப்பினால்தான் நம்முடைய பண்பாடு என்பது சிதைக்கப்பட்டது. நம்முடைய பண்பாடு என்று சொல்லுகின்ற பொழுது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லக்கூடிய பண்பாடு நம்முடைய பண்பாடு, அது திராவிட பண்பாடு. சதுர்வர்ணம் மயா சிஸ்டம் என்று சொல்லி பிறப்பினால் பேதம் கற்பித்து ஜாதிகளாக பிரிப்பது ஆரிய பண்பாடு, அது அவர்களுடைய பண்பாடு. திருக்குறள் நம்முடைய பண்பாடு தோழர்களே. அதற்கு எதிரான பண்பாடு மனுதர்ம பண்பாடு. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று சொல்லக்கூடிய பண்பாடுதான் நம்முடைய பண்பாடு. உழவு என்பது இழிவான தொழில் என்று சொல்லக்கூடிய பண்பாடு மனுதர்ம பண்பாடு, அது ஆரிய பண்பாடு. அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுவது திராவிட பண்பாடு. அதற்கு நேர் எதிரானது ஆரிய பண்பாடு என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. தோழர்களே, எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காலத்திலே இங்கு கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானதாக இருந்தது என்பதனை நாம் அறிவோம். சாதிகள் கிடையாது, ஆண்கள் பெண்கள் அனைவரும் சமமாக படித்தது ஒரு காலகட்டம். சங்க காலத்திலே ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், காக்கை பாடினியார், காரைக்கால் அம்மையார், வெள்ளி வீதியார் என்று எண்ணற்ற பெண்பார், 50க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஒரு காலத்திலே கல்வி என்பது அனைவருக்கும் பொதுவானதாக இருந்தது. அது அனைவருக்கும் சமத்துவத்தை கற்பிக்கக்கூடிய திராவிட பண்பாடு. அந்த நிலை எப்படி மாறிப்போனது என்கின்ற கேள்வியை முன்வைக்கும் பொழுது அப்பொழுதுதான் நமக்கு அதற்கு விடை கிடைக்கும். ஆரிய பண்பாட்டு படையெடுப்பினால்தான் இந்த நிலை மாற்றப்பட்டு என்பதனை அப்பொழுது நாம் புரிந்து கொள்ள முடியும். சூத்திரன் படிக்கக்கூடாது, படிப்பதை காதில் கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும் என்று, படித்தால் நாக்கை அறுக்க வேண்டும் என்று சொன்னது இந்த மனுதர்ம பண்பாடு. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்கின்ற கருத்து இங்கு விதைக்கப்பட்டதற்கு காரணம் இந்த ஆரிய பண்பாடு என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே.
அந்த ஆரிய பண்பாட்டு படையெடுப்பினை முறியடிப்பதற்குத்தான் திராவிடர் கழகம் காலம் காலமாக இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறது, போராடி கொண்டிருக்கிறது. திராவிட மாணவர்களாகிய நாம் அதனை மேலும் வலு சேர்க்க வேண்டும், அதனை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய கடமை. தோழர்களே, பண்பாட்டு தளம் என்று வருகின்ற பொழுது நம்முடைய பணிகள் ஏராளமாக இருக்கிறது. முன்பே சொன்னது போல திராவிடர் கழகம் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பண்பாட்டு மீட்பு அந்த போரிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டியதுதான் நம்முடைய கடமை. உதாரணத்துக்கு தீபாவளியை எடுத்துக்கொள்ளுங்கள். தீபாவளி என்பது நம்முடைய பண்பாடு அல்ல, அது ஆரிய பண்பாடு. நம் இனத்தவனை கொன்று அதை நாமே கொண்டாட வேண்டும் என்று சொல்லி வைத்திருக்கக்கூடிய இந்த பார்ப்பன ஆரிய சூழ்ச்சியினை நம் மக்களிடத்திலே இன்னும் வேகமாக கொண்டு செல்ல வேண்டிய கடமை மாணவராக இருக்கக்கூடிய நமக்கு இருக்கிறது. தோழர்களே, தமிழ் புத்தாண்டு எது தமிழனுக்கு புத்தாண்டு என்று என்பதனை, எது நம்முடைய பண்பாடு என்பதனை நம்முடைய மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய வெறும் வேதனையான காலத்திலே நாம் இருக்கிறோம். தோழர்களே, நித்திரையில் இருக்கும் தமிழா சித்திரை அல்ல உனக்கு புத்தாண்டு. அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் காட்டியதே அறிவு கோவாத 60 ஆண்டுகள். தரணியாண்ட தமிழனுக்கு தை முதல் நாளே தமிழ் புத்தாண்டு என்ற புரட்சி கவிஞர்களின் அந்த வரிகளை நம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. தோழர்களே, சோபகிருது நம்முடைய ஆண்டு அல்ல, சுபகிருது நம்முடைய ஆண்டு அல்ல, அடுத்து வர இருக்கக்கூடிய குரோதி நம்முடைய ஆண்டு அல்ல, இது தமிழ் பெயரும் அல்ல என்று நம்முடைய பண்பாட்டை நம்முடைய மக்களிடத்திலே எடுத்து கொண்டு போய் செல்ல வேண்டிய கடமை நம்முடைய திராவிட மாணவர்களுக்கு இருக்கிறது. தோழர்களே, நம்முடைய துணைத் தலைவர் கவிஞர் அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், இன்றைக்கு கூட சில நாட்களுக்கு முன்பு கூட உண்மை இதழிலே அட்டைப்படத்திலே வந்தது, நம் வீட்டு பிள்ளைகளுக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம். தோழர்களை எண்ணி பார்க்க வேண்டும், எவ்வளவு வேதனையான ஒரு நிலைமையிலே இருக்கிறோம். தமிழர்களாக இருக்கக்கூடிய நாம் நம் வீட்டு பிள்ளைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்ய வேண்டிய ஒரு எப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பண்பாட்டுகளை எல்லாம், இந்த பண்பாட்டு ஆரிய பண்பாட்டு படையெடுப்பினால் இங்கு சிதைந்து போன நம்முடைய உரிமைகளும் நம்முடைய வீரமும் நம்முடைய பண்பாடும் அதனை மீட்டெடுப்பதற்கு திராவிடர் கழகத்திலே நாம் பயணிக்க வேண்டும். தோழர்களே, மூன்றே மூன்று விஷயங்களை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். தோழர்கள், எனக்கு முன்பு பேசிய தோழர்களும் அந்த விஷயங்களை பதிவு செய்தார்கள். காலையில் அதற்குத்தான் திராவிட மாணவர் கழகத்தின் சார்பில் அனைத்து மாணவர் கூட்டமைப்புகளின் சார்பில் நடைபெற்ற அந்த பேரணியும் நடைபெற்றது. 1900 ஒரு நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார்கள், ஒரு காலகட்டத்திலே நம்முடைய எதிரி என்பது மனுவாக இருந்தது, அது இன்னொரு காலகட்டத்திலே ராஜகோபாலாச்சாரியாக இருந்தது, அது தற்பொழுது RSS ஆக மோடியாக இருக்கிறது. தனிப்பட்ட நபர்கள் நமக்கு எதிரிகள் அல்ல, அவர்களுடைய சித்தாந்தங்கள் கொள்கைகள் என்பது நம்முடைய எதிரிகள் என்று சொன்னார்கள். தோழர்களே, 1952 ராஜகோபாலாச்சாரியார் வெளிப்படையாக பேசினார் சலவை தொழிலாளர் மாநாட்டில், எல்லோரும் படித்து விட்டால் வேலை எங்கிருந்து கிடைக்கும்? அவரவர் அவரவர்கள் வீட்டு குலத்தொழிலை அவரவர்கள் செய்ய வேண்டும் என்று வெளிப்படையாக பேசினார். அந்த ராஜகோபாலாச்சாரியார் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த குலக்கல்வி திட்டம் நம் மாணவர்களை மீண்டும் ஜாதி தொழிலை செய்ய வைத்து அடிமைப்படுத்தும் என்பதனை கண்ட தந்தை பெரியார் கொதித்து எழுந்தார், போராட்டம் கண்டார், வெற்றி பெற்றார். தோழர்களே, ஆத்தூர் சேலம் ஆத்தூரிலே தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. திராவிடர் கழக தோழர்கள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக கைகளிலே கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் அறிவிக்கிறார், தோழர்களே, கைகளிலே பெட்ரோலும் தீப்பந்தமும் வைத்துக் கொள்ளுங்கள், நான் கொளுத்து என்று சொன்னால் அக்கரகாரங்களை கொளுத்துங்கள் என்று சொல்லுகிறார். என்று சொன்னால் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த போராட்டம் எப்படி எந்த அளவிற்கு இருந்தது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அப்பொழுது ராஜாஜி சொன்னார், நடப்பது தேவ அசுர போராட்டம் என்று. அதற்கு பதிலடி கொடுத்தார் தந்தை பெரியார், நடப்பது ஆரிய திராவிட போராட்டம் என்று. அந்த போராட்டத்திலே திராவிடம் வென்றது, தந்தை பெரியார் அவர்கள் வென்றார். தோழர்களே, இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், மீண்டும் அந்த பண்பாட்டு படையெடுப்புன்னு அந்த இது நம்ம படிக்கக்கூடாது, நம்முடைய மக்கள் அவங்களோட குலத்தொழிலை செய்யணும்னு சொல்றது தான் இந்த ஆரிய பண்பாடு. அந்த ஆரிய பண்பாட்டை தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த மோடி, இந்த பிஜேபி, இந்த RSS, இந்த பார்ப்பனியம், இந்த சனாதனம் மீண்டும் நம்மிடையே கொண்டு வந்து கொடுத்து நம் மக்களை படித்து விடக்கூடாது என்பதற்காக முட்டுக்கட்டை போடுவதற்காக நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கை, விஸ்வகர்மா யோஜனா என்ற பெயரில் மீண்டும் குலக்கல்வி என்று நம்முடைய மாணவர்கள் படித்து விடக்கூடாது என்பதற்காக இந்த பண்பாட்டு படையெடுப்பு இன்றைக்கும் தொடர்கிறது, இன்றைக்கும் தொடர்கிறது. இந்த பண்பாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஆரிய திராவிட போராட்டத்திலே திராவிடம் வெல்ல வேண்டும் என்று சொன்னால், வணக்கத்திற்குரிய நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையிலே நாம் பயணிக்க வேண்டும். நம்முடைய மாணவர்களுடைய உரிமைகளையும் கல்விகளையும் நம்முடைய பண்பாட்டையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கான களத்திலே நாம் இறங்க வேண்டும் என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். திராவிட மாணவர்களே, உங்களை தவிர இந்த கேடுகட்ட நாட்டை, இழிவுபட்ட இனத்தை மேம்படுத்த வேறு யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். இதோ நாங்கள் இருக்கிறோம் ஐயா என்று தந்தை பெரியார் அவர்களுக்கு பதில் சொல்வதை போல இங்கு கூடியிருக்கிற திராவிட மாணவர் கழக தோழர்களே, தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே வென்றெடுப்போம். ஆரிய திராவிட போராட்டம் தொடர்கிறது, திராவிடம் வெல்லும். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் தலைமையிலே அதை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.